அண்ணாமலையார் கோயில்ல karthigai deepam நடக்க இருக்கிறது. அது சமயம் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உண்ணாமலை அம்மாவும் அண்ணாமலையாரும் அழைப்பு விடுறாங்க. தயவு செய்து எல்லாரும் வாங்க, அந்த தீபத்தை வந்து ஒரு தரம் பாருங்க, சரிங்களா? உங்க மனசுல என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பா உண்ணாமலை அம்மாவும் அண்ணாமலையாரும் நிறைவேற்றி வைப்பாங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு வராதவங்களா நிறைய பேர் இருப்பீங்க. இந்த ஒரு ட்ரிப் அந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து பாருங்க, அதோடைய சிறப்பை வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நீங்க என்னென்ன கேக்குறீங்களோ எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உள்ள அன்பத்தோடு கேளுங்க. சிவபெருமான் பார்வதி இல்லைன்னா சொல்லவே மாட்டாங்க. ஒரே ஒரு தரம் தீபத்துக்கு வாங்க, அண்ணாமலையார் தீபத்துக்கு வாங்க. அந்த பரணி தீபத்தை ஏத்துன பிற்பாடு அந்த அண்ணாமலையார் தீபம் மேல ஏத்துவாங்க பாரு, அந்த நேரத்துல கரகோலிசம் ஏத்தும் பாருங்க, சத்தம் அரகரோ அரகரோ அண்ணாமலையாருக்கு அரகரோ அரகரோ உண்ணாமலை அம்மானுக்கு சத்தம் வரும் பாருங்க, கண்கொள்ளா காட்சியா இருக்கும். வந்து பாருங்க. அதே போல அந்த குழந்தை பாக்கி இல்லாத ரொம்ப பேர் சிரமப்படுறாங்க, அவங்களும் வாங்க இந்த தீபத்துக்கு பாருங்க, கூடி சீக்கிரமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வந்து பாருங்க. அப்புறம் இந்த வீடு கட்டி பாதியிலே நிக்குதேன்னு எவ்வளவு பேர் எனக்கு போன் பண்றாங்க, நேர்லயும் சொல்றாங்க. அவங்களும் வாங்க, இந்த ஜோதிக்கு வாங்க, வந்து பாருங்க. வந்து போன பிற்பாடு எப்படி இந்த ஜோதி எப்படி எரியுது, குடுக்குடுக்குன்னு எரியுது பாத்தீங்களா? அதே மாதிரி உங்க வீடும் கிடுகிடுன்னு ஏறும், கட்டடம் ஏறும். தீபத்துக்கு வாங்க. இந்த தீபத்தோட மகிமை என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. அனைவரும் வாங்க கார்த்திகை தீபத்துக்கு அந்த ஜோதியை வந்து பாருங்க, புரியுதுங்களா? அதை பார்த்துட்டு ஒரு கோரிக்கை வச்சுட்டு போங்க. என்ன கோரிக்கை வைக்கிறது, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அண்ணாமலையாருக்கு உண்ணாமலையாருக்கு தெரியும். வாங்க, உங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேறும். எந்த பில்லி சூன்யம் சிவபெருமான்கிட்ட பஸ்மம் ஆக்கிடுவாரு.